கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, இது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரம் இதுவாக இருக்கிறது. இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியிலே பல விடயதானங்கள் இன்றும் நாங்கள் உள்ளடக்க இருக்கின்றோம். முக்கியமான பார்வையாக இந்த பார்வை அமைய இருக்கிறது. ஏனென்றால் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது ஜனாதிபதி தேர்தல் களம். அந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தினுடைய தமிழ் தரப்பினுடைய வகிபாகம் எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய கால தரிசனம் அங்கே அலச இருக்கிறது. ஆகவே நாங்கள் பார்வையிட இருக்கின்றோம். அதற்கு முன்பாக கால தரிசனம் நிகழ்ச்சியை புதிதாக பார்வையிடுகின்ற நேயர்களும் முன்பும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற நேயர்களும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துட வேண்டாம். ஏனென்றால் இது ஒரு காத்திரமான நிகழ்ச்சி இதுவாகும். நமது சமகால அரசியல் நிலவரங்களை, நாட்டினுடைய சமகால அரசியல் நிலவரங்களை நாங்கள் சொல்கின்ற ஒரு விடயதானம் இந்த நிகழ்ச்சியாகும். ஆகவே உங்களுடைய ஆதரவு தளத்தை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். சரி, காலதரிசனம் நிகழ்ச்சிக்கு உள் நுழைவோம். ஜனாதிபதி தேர்தல் களம் தெற்கை விட இம்முறை தமிழர் தாயக பிரதேசத்திலும் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் போரின் பின்னரான அனைத்து ஜனாதிபதி தேர்தல்களிலும் தென்னிலங்கை வேட்பாளர்களை ஆதரித்த தமிழ் மக்கள் இம்முறை அத்தகைய நிலைப்பாட்டை எடுப்பதற்கு தயங்குவதும், தமிழ் பொது வேட்பாளரை நோக்கி தமிழர்கள் அணி திரட்டப்படுவதாலும் ஜனாதிபதி தேர்தல் விவகாரம் பேசு பொருளாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவது தென்னிலங்கை கட்சிகளைப் போன்று தமிழ் தேசிய கட்சியைச் சேர்ந்த சிலருக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது மறுப்பதற்கு இல்லை. அதே நேரம் இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தை குழப்பியடிப்பதற்கான சதி முயற்சியும் முன்னெடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. தமிழ் மக்கள் கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரனின் செயற்பாடுகள் தொடர்பில் பலத்த சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. கொள்கை தளம்பலான ஒருவர் இந்த விடயங்களை முன்னின்று செயற்படுத்துவதாக சொல்லிக் கொள்ளும் போது சந்தேகங்கள் எழுவது இயல்பானதே. பொது வேட்பாளர் விவகாரத்தை ஆதரிப்பதாக காட்டிக்கொண்டு அதை குழப்பி அடிப்பதுதான் இவரது இலக்கா என்ற கேள்வியும் எழுகிறது. ஏனெனில் அவரின் நடவடிக்கைகள் அப்படியானவையாகத்தான் அமைந்திருக்கின்றன.
அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியே ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை களமிறக்கும் யோசனையை முன்வைத்தது. அது தொடர்பில் பல தரப்புகளையும் சந்தித்து கலந்துரையாடி இருந்தது. இதே காலப்பகுதியில் விக்னேஸ்வரன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு நல்லது செய்கின்றார், அவரை தான் ஆதரிப்பேன் என்று அறிக்கை விட்டார். பின்னர் ரணில் ஏமாற்றி விட்டார் என்று சொன்னார். திடீரென பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார். அது தொடர்பில் அறிக்கைகள் விடுத்தார். இந்த விவகாரத்தை முன்னெடுத்த தரப்புகளுடன் எந்த ஒரு சந்திப்பையும் நடத்தாமல் தான் தோன்றித்தனமாக விக்னேஸ்வரன் விடயங்களை கையாள்கின்றார். இது தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை எதிர்க்கும் தரப்புகளுக்கு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்பதுதான் நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். இதைவிட ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்பட்ட பின்னர் தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பதை பகிரங்கப்படுத்தலாம். விக்னேஸ்வரன் பொறுமை காக்க வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மொழி பேசும் அனைவரும் ஆதரிக்கக்கூடிய ஜனரஞ்சகமான தலைவர் ஒருவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரையே தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்க வேண்டும். தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு அரசியல் தீர்மானம். எப்படி வட்டுக்கோட்டை தீர்மானம் காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறதோ அதே போன்று தமிழ் பொது வேட்பாளர் விவகாரமும் அமைய வேண்டும். நாடு முழுவதிலும் இருந்து ஆக குறைந்தது 15 லட்சம் வாக்குகளையாவது அவர் திரட்டிக் கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். முஸ்லிம் மற்றும் மலையக சமூகங்களின் அரசியல் தலைவர்கள் தென்னிலங்கை தரப்புகளுடன் ஒட்டிக்கொண்டிருந்து அமைச்சு பதவியை பெறுபவர்கள். அவர்கள் எந்தளவு தூரம் பொது வேட்பாளர் விவகாரத்துடன் ஒத்துழைத்து செயற்படுவார்கள் என்பது கேள்விக்குறியானது. இவ்வாறான சூழலில் அனைத்து தரப்புகளுடனும் அவதானமாகவும் நிதானமாகவும் கலந்துரையாடல் நடத்த வேண்டும். அதை விடுத்து விக்னேஸ்வரன் போல மின்னஞ்சலில் போதிய அவகாசமின்றி அழைப்பு அனுப்பிவிட்டு கலந்துரையாடல் நடத்தக்கூடாது. விக்னேஸ்வரன் தலைமை தாங்கிய எந்த ஒரு விடயமும் நேர் சீராக நடைபெறவில்லை. மாகாண சபையாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்கள் பேரவை என்கின்ற சிவில் அமைப்பாக இருக்கலாம், அல்லது அவரது கட்சியாக இருக்கலாம். எங்குமே அவர் ஒரே கொள்கையோடு இயங்காமையினால் கடைசியில் அவை எல்லாமே குழப்பத்துக்குள் சிக்கி செயல்திறனை இழந்ததை கண்முன்னே பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒருவர் தனது அவசரத்தனமான நடவடிக்கைகளால் தீர்க்கமான அரசியல் முடிவை குழப்பி அடித்துவிடக் கூடாது என்பதே மக்களின் ஆதங்கமாக இப்போது நாங்கள் பார்க்கின்ற ஒரு முக்கியமான பார்வையாக இருக்கிறது. இதுதான் ஜதார்த்தமாகவும் இருக்கிறது இன்றைய நாளில். அதைத்தான் காலதரிசனமும் உங்களிடம் நேராகவே சொல்லி வைக்க விரும்புகிறது.
ஆம், அன்புக்குரிய நேய சொந்தங்களே, உறவுகளே, இன்றைய கால தரிசனம் சொன்ன விடயதானங்களை நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நாம் நம்புகின்றோம். அந்த வகையிலே இன்றைய கால தரிசனம் ஜனாதிபதி தேர்தல் களம் தென்னிலங்கையை விட வடபுலத்திலே இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. தமிழ் தரப்புகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்கின்ற ஒரு பொதுவான விடயத்தை நாங்கள் கையிலே எடுத்து அது தொடர்பாக எங்களுடைய ஆய்வுகளை முன்னிலைப்படுத்தினோம் கால தரிசனம் நிகழ்ச்சியிலே. நல்லது, எமது அன்பு உறவு நெஞ்சங்களே, நேயர்களே, எமது வலைத்தளத்தை பார்வையிடுகின்ற நேய சொந்தங்களே, இது சம்பந்தமான கருத்துக்களையும் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். முடிந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். உண்மை நிலவரங்களை அஞ்சாமை என்கின்ற நேர்மையான பார்வையில் உங்களிடம் நாம் கால தரிசனத்தின் ஊடாக வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.